அவர்களை நினைவூட்டி அவர்கள் பணிகளை நினைவூட்டி இன்ப தமிழ் மொழி காத்திட தன்னை இன்னுயிர் இருந்த பெரும் தியாகிகளை நினைவூட்டிக் கொள்கிறோம். அந்த தமிழ் மொழி காத்திட எவ்வாறெல்லாம் போராட்டம் பண்ணார்கள், எவ்வாறெல்லாம் தன் இன்னுயிர் ஈந்தார்கள் என்று தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட பேச்சாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் மட்டுமே இன்றளவும் போற்றப்பட்டு அவர்கள் நினைவூட்டி வருகிறோம். வெறும் திராவிட கட்சியில மட்டும் பேர்ல மட்டும் இருந்தா போதாது, அவங்களை நினைவூட்டி அவங்களுடைய பணிகளை அவங்களுடைய தியாகங்களை நினைவூட்டி பேசுறதுக்கு அவங்களுடைய வரலாறு அழியாம பாதுகாத்துக் கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தியாகிகளை பற்றியும் அவர்கள் செய்த தொண்டை பற்றியும் நமது தலைமை கழக பேச்சாளர்கள் விரிவாக எடுத்துரைப்பார்கள். இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு கழக ஆட்சியில் எவ்வாறெல்லாம் நம் கழக தலைவர்களால் நாம் பயன்பெற்றோம் அதை நினைவூட்டி அவர்கள் செய்த சாதனைகளை, குறிப்பிட்ட சில சாதனைகளை தங்களிடையே பகிர்ந்து கொள்ள பெருமைப்படுகிறேன். அதாவது வாணியம்பாடி நகரத்துல, ஒரு சிறிய நகரத்துல எந்த ஒரு வார்டுலையும் அதிமுகன்ற ஒரு கட்சியே ஜெயிக்காம வெறும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே வெற்றி பெறணும்னு நம்ம கழக நண்பராலும் உங்களுடைய வாக்குகளால வெற்றி பெற்றோம். அதனுடைய சாதனை 1.75 ஆண்டு. இந்த 1.75 ஆண்டுகளில் பல கோடிக்கு நமது கழக தலைவரால் நம்ம வழங்கியுள்ளோம். எடுத்துக்காட்டு, சாலை மேம்பாட்டிற்கு மட்டும் சுமார் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடிக்கு மேல, ஒரு 10லிருந்து 12 கோடிக்கு மேல சாலை மேம்பாட்டிற்கு மட்டும் நம் கழக தலைவரால் வாணியம்பாடி நகரத்துக்கு தந்துள்ளார். மிகுந்த ஒரு 50% மேல பணியை முடிச்சிருக்கிறோம். வந்திருக்கிற 1.75 ஆண்டுல ஒரு 5 ஆண்டு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கால அளவுல 1.75 ஆண்டுல பாதி அளவுக்கு வந்து சாலைகளை மேம்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதுவும் மேற்படி இந்த பகுதியில இந்த பக்கம் இருக்கிற பகுதி எல்லாமே மேம்படுத்தி கொடுத்துருக்கோம். நம்ம எதிரில் இருக்கிற பகுதியை மேம்படுத்தி கொடுத்துக்கிறோம். இந்த பகுதியில வந்து ஒரு முன்னேற்றம் 10 ஆண்டு காலமா ஒரு அதிமுக ஆட்சியில ஒரே சின்ன வேலை கூட செய்ய முடியாது. நம்ம சுட்டி காட்டி சொல்லலாம், இந்த பாலம் வந்து திமுக ஆட்சியில் கொண்டு வந்துச்சு. 2006 முதல் 2011 என்னுடைய தந்தையார் நகரமன்ற தலைவர் அங்க இருந்தப்போ இந்த பாலத்தை கொண்டு வந்து முடிச்சோம். அப்ப இருந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய முயற்சியில நம்ம கழக ஆட்சியில கொண்டு வந்து அதை கட்டி சீரசமா கட்டி முடிச்சோம். அதை தொடர்ந்து இன்னும் 2 பாலம் இப்போ நம்ம தலைவரால் கொடுக்கப்பட்டு ஆற்றுமேடு ஒரு பாலமும் ஓம் சக்தி கோயில் ஒரு பாலமும் சென்ற ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு கதிரானந்த் அவர்களால் வந்து அடிக்கல் நாட்டினார். உடனடியாக அந்த பணியை வந்து துவங்கி இருக்கிறோம். அந்த பணியை இப்போ முடுக்கிவிட்டு முடிக்க போறோம். வாணியம்பாடி நகரத்துக்குள்ள பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் காந்தி நகர் ஸ்கூல் பள்ளி இங்க இருக்கிற மாணவர்கள் போன சென்ற ஆண்டு இதே மொழி பொறுத்த ஆய்வு கூட்டத்தில் இங்கதான் மொழி பொறுத்த ஆய்வு கூட்டத்துல பேசி முடிச்சோம். பெருமாள் பேட்டையில சொல்லியிருந்தோம், 1 கோடி மதிப்பீட்டுல நாங்க வந்து இந்த மாதிரி காந்தி நகர் ஸ்கூல்ல ஒரு பள்ளிக்காக குழந்தைங்களுக்கு வந்து இந்த அட்மிஷன் டைம்ல ரொம்ப தொந்தரவா இருக்கு, அவங்களுக்கு வந்து உடனடியா பள்ளி கட்டிடம் இல்லாதனால அட்மிஷனுக்கு ரொம்ப தயக்கப்படுறாங்க. இந்து மேல்நிலை பள்ளின்ற ஒரு மேல்நிலை பள்ளியில மட்டும் போறாங்க, இட வசதிகள் கேட்டோடனே உடனடியா 1,08,00,000 செஞ்சோம். அதை தொடர்ந்து ஒரு வருஷம் கூட அவளை அண்ணன் திரு ஏவாவேல்கள் பொறுப்பு அமைச்சர் அவர்கிட்ட சொன்ன போது உடனடியா அந்த பள்ளிக்கு 2.75 கோடி கொடுத்து அந்த பணியும் முடுக்கிவிடப்பட்டு இன்று துவக்கி இப்போ உடனடியா வேலை நடந்துகிட்டு வந்து பள்ளி மாணவர்கள் நலனுக்காக.
அதே போல் வாணியம்பாடியில் உள்ள எல்லா அரசு பள்ளி மாணவர்கள் குறைஞ்சு சுமார் ஒரு 1750 பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். அதுவும் கழக அரசு தம் தளபதியார் அவர்கள் தந்த வரப்பிரசாதம். அவர் இது நல்லாட்சியில் மட்டுமே இதெல்லாம் சாத்தியக்கூறானது என்பதை தெரிவிக்கிறேன். எல்லா பேரும் இங்க இருக்கிறவங்க அதிக மகளிர்கள் இருக்கீங்க. கண்டிப்பா இங்க இருக்கிறவங்களை 90% பேர் மகளிர் உரிமை தொகையை உரிமையா பெற்றுக்கிறீங்க. இன்னைக்கு இது இலவசன்றதை விட மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு பேர் வச்சிருக்காங்க. உங்களோட உரிமையை உங்ககிட்ட கொடுத்திருக்காரு. அந்த உரிமையை திமுக அரசால எந்த அரசாங்கம் வந்தானாலையும் யாருனாலையுமே எடுக்க முடியாத ஒரு திட்டமா தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அது போன்ற இன்னும் பல இடத்துல வாணியம்பாடி ஜிஹெச் இருக்கு. ஜிஹெச் மேம்ப 10 ஆண்டு காலமா அந்த ஜிஹெச் வந்து எப்படி இருந்ததோ அதே மாதிரிதான் இருந்தது. இன்னைக்கு அந்த இடத்துல 26 கோடி மதிப்பீடுல பெரிய ஒரு மருத்துவமனையா உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். நீங்க சும்மா போய் பார்த்து, சும்மா உள்ள போய் பார்த்துட்டு வாங்க. ஜிஹெச்ல ஒரு பின்னாடி ஒரு பெரிய பிளாக் ஒன்று நடந்துட்டு இருக்கோம், வேலை நடந்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு மருத்துவ உதவிக்காக இது மாதிரி எங்கேயும் போக தேவையில்ல. அதை முடிச்ச எல்லா உங்களுடைய மருத்துவ வசதியும் ஏழை மக்கள் பயன்பெறதுக்காக அது கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சின்ன சின்ன காய்ச்சல் ஜுரம் வந்தா சுகாதார நிலையங்கள், சின்ன சின்ன சுகாதார நிலையம் இதே பகுதியில் ஒரு சுகாதார நிலையம் கட்டி திறக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி வாணியம்பாடியில 9 இடத்துல திட்டம் போட்டு திறக்கிறதுக்கு ஆரம்பிச்சா அதுல 3 முடிச்சுட்டு இன்னும் அடுத்த 6 சுகாதார நிலையங்கள் ஆரம்பிக்க உள்ளோம். ஏற்கனவே ஒரு 2 சுகாதார நிலையங்கள் முடிக்கப்பட்டு அங்க மருத்துவர்கள் கொண்டு அங்க அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இது போன்ற பல திட்டங்கள் இருக்கு. இதுக்கு மேலே பல திட்டங்கள் கொடுக்கவும் தயாரா இருக்குது திராவிட முன்னேற்ற கழக அரசு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி போச்சு. எல்லாம் வந்து திட்டங்களை பத்தியும் பேசாம, மக்களுக்கு தேவை பத்தியும் பேசாம, மக்களுக்கு அடிப்படை வசதி பேசாம மற்ற விஷயங்களை ஈடுபாடு கொண்டிருக்காங்களே தவிர்த்து.